வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நெருங்கிய சுற்றம் நட்புக்கு வாழ்த்து. சுற்றம் அல்லது உறவுக்கும் நட்புக்கும் பேதம் என்ன? நட்பை பற்றி ஐந்து அதிகாரங்களை தந்த வள்ளுவ பெருந்தகை உறவுக்கென்று ஒரு அதிகாரம் கூட தரவில்லை. ஏன்? உறவுக்கு எதிர்ச்சொல் பிரிவு என்கின்றோம். அதாவது நெருங்கியிருந்தாலும் பிரிந்து நின்றாலும் உறவில் மாற்றம் இல்லை. தீரா பகை என்று தந்தையை விட்டு பிரிந்து வாழ்ந்தாலும் ஆதார் அட்டையில் தந்தை பெயரை, தந்தை என்ற உறவை தவிர்க்க முடியாதல்லவா? ஆனால் நண்பர் முரண்பட்டால் பகைவன் என்று பெயர் பெறுகிறார். ஒரு அறிவியல் சிந்தனை. கருவணு, துணை மின்னணு, மின்னணு மூன்றும் உள்ளது ஹைட்ரோஜன் அணு. இது ஆக்சிஜனுடன் சேர்ந்தால் நீராக மாறுகிறது. அந்த நீரை கொதிக்க வைத்தால் மீண்டும் அது ஹைட்ரோஜன் ஆக்சிஜன் அணுக்களாக பிரிந்து போய்விடும். இதே போல இணக்கம் உள்ளவரை உறவும் நட்பும் இருக்கும். ஒரு சில காரணங்களால் பிரச்சனை வரும்போது மன கசப்பால் நட்பு பகையாக மாறும். அப்போது நண்பனும் பகை போல் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும் என்பது போல தமது தவறான புரிதலை உணர்ந்து சமாதானம் ஆகிவிட்டால் மீண்டும் நண்பராகிறார். அதுவரை அவர்களை நண்பர் என சொல்ல முடியாது. குளிர்ந்தால் நீர், கொதித்தால் ஹைட்ரோஜன் ஆக்சிஜன். இணங்கினால் நட்பு, பிணங்கினால் பகை. ஆனால் தனித்த ஹைட்ரோஜனோ ஆக்சிஜனோ எளிதில் சிதையாது. அதாவது ஹைட்ரோஜனில் உள்ள துகள்களின் நிலை உறவு என்று சொல்லலாம். அதே போல கூடி வாழ்ந்தாலும் பிரிந்து நீதிமன்றத்தில் எதிர்த்து வாதாடி நின்றாலும் அண்ணன் தம்பி உறவு மாறாது. என்றைக்கும் அண்ணன் தம்பி தான். அதனால் வள்ளுவ பெருந்தகை உறவை பற்றி பேசவில்லை. பொதுவாக உறவும் நட்பும் ஒத்து உதவி வாழ்ந்தால் மட்டுமே சுகமானது.
கண்ணதாசன் சொல்லுவார், பிறப்பால் தொடரும் உறவெல்லாம் உறவல்ல, அணைப்பாலும் பிணைப்பாலுமே அது. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்பார். வள்ளுவரும் உறவையும் நட்பையும் ஒரே கோணத்தில் ஒரே தன்மையில் வைத்ததால் தான் உறவுக்கென்று தனித்த அதிகாரம் தரவில்லை. யாரிடம் குறையில்லை, யாரிடம் தவறில்லை. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்பார்கள். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. குடும்பங்களில் குழப்பங்கள் வருவதற்கும் சிக்கல் வருவதற்கும் காரணம் நாம் நினைப்பது போலவே மற்றவர்கள் இருக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளே. எதுவும் ஒரே மாதிரி இருக்காது என்பதுதான் இயற்கை விதி. History repeats but nature never repeats என்பார் ஓஷோ. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே என்றார் கண்ணதாசன். அதது அததுவாக வாழ்கின்றன உள்ளன வேதங்கள், இயற்கை விதி. நம்மிடத்தில் குற்றங்களும் குறைகளும் இருப்பது போல் மற்றவரிடம் குறைகள் இருக்கத்தான் செய்யும். நமது குறைகளை நாம் திருத்திக் கொள்ளவே திண்டாடுகின்ற போது மற்றவர் மாற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அறியாமை அல்லவா? நம்மைப் போலவே அவருக்கும் திண்டாட்டம் இருக்கும் தானே. எனவே குறைகளை பார்க்காமல் நிறைகளை பார்க்க வேண்டும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்கிறார் வள்ளுவர். அது மட்டுமல்ல, எவ்வளவு நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் நெருப்பில் குளிர் காய்தல் போல பயன் கொள்ள வேண்டும். அதிகம் நெருங்கினால் சுட்டுவிடும், விலகினால் குளிர் போகாது. சிக்கல் பிரச்சனைகளுக்கு காரணம் தனிநபர் அல்லது தம்பதியர் விஷயங்களில் நமது எல்லை மீறி மூக்கை நுழைப்பது. நமது மகன் என்ற உரிமையை கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காத பெற்றோர் ஒரு பிரச்சனை களம். திருமணம் ஆகிவிட்டால் நமது மகன் ஒரு பெண்ணின் கணவன் என்பதையும் அவளுக்கும் தன் கணவரிடம் உரிமையுண்டு என்பதையும் மகனை பெற்றவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதேபோல் என்னதான் மிக நெருங்கிய ஆத்ம நண்பர் என்றாலும் அந்த உரிமையை கொண்டு தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடக்கூடாது.
நட்பை பற்றி நட்பு, நட்பு ஆராய்தல், பழைமை, தீ நட்பு, கூடா நட்பு என்று ஐந்து அதிகாரங்களை தந்துள்ளார் வள்ளுவர். அறிவு சார்ந்த நண்பர் மற்றும் சான்றோரது நட்பை கைவிடுவது பத்து மடங்கு பகையை விலை கொடுத்து வாங்குவதற்கு சமம் என்கிறார். தனது தேவைகளை மற்றவர் மூலம் பெறுவதும் மற்றவர் தேவைகளுக்கு நம்மால் முடிந்தால் உதவுவதும் தான் சமுதாய அமைப்பே. தன்னால் சாதிக்க முடியவில்லையே என்ற ஏக்கமே பகை உணர்வின் துவக்கம். இதில் போட்டி பொறாமை கூடுகின்ற போது பகை என்ற தீய உணர்வு வராதபடி பேதங்களை கடக்க வேண்டியது மிக அவசியம். பகை உணர்வால் உடல் நலமும் மன நிறைவும் பாதிக்கப்படும். உறவுகளின் பிரிவால் விரக்தியும் வெறுப்பும் இயலாமையும் தோன்றும். இறைவன் தந்த வளங்களை தூய்க்க உறவையும் நட்பையும் காத்துக்கொள்வதே சுகமான வாழ்க்கை. தேவை, எதிர்பார்ப்பு, சுயநலத்தின் காரணமாக ஏற்படுத்தி கொள்ளும் பொய் நட்பு இவை எதிர்பார்த்தது நிறைவேறினாலும் இல்லை என்றாலும் நிலைக்காது, தேய்பிறை போல காணாமல் போய்விடும். ஆனால் நல்லோரது நட்பு வளர்பிறை போல் என்றைக்கும் வளர்ந்து கொண்டே இருக்கும். சிரித்து மகிழ்வதற்கு மட்டும் அல்ல நட்பு. எதிர்பாராத துன்பம் வரும் என்று உணர்ந்தால் நண்பரின் செயலில் தலையிட்டு நிலைமை உணர்த்தி நெறிப்படுத்தும் கடமையும் நட்புக்குத்தான் உண்டு. முகம் நக நட்பது நட்பு அன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு என்றார் வள்ளுவர் பெருந்தகை. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்த்தம் உறவு களவாமை வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். வெளியில் மட்டும் நட்பு பாராட்டுவது பகையை விட கொடுமையானது. நண்பரை நினைத்தவுடன் நெஞ்சம் மலர்ந்து உவகை பொங்குவதே உண்மையான ஆத்மார்த்தமான நட்பு. அது உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று அதற்கு இலக்கணம் வகுத்தார் வள்ளுவர். எப்படி ஆடை விலகுகின்ற போது தன் மானத்தை காத்துக்கொள்வதற்காக இரண்டு கைகளில் பொருட்கள் இருந்தாலும் கூட எப்படியாவது முழங்கையை பயன்படுத்தி பிடித்து கொள்கின்றோமே, அதுபோல் நண்பரின் தேவை என்று உணர்கின்ற போதே தானாக முன்வந்து உதவுகின்ற மனமே சிறந்த நட்புக்கு அடையாளம். பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லை. இப்படி இருந்தால் அந்த உறவுக்கும் நட்புக்கும் என்ன அர்த்தம்?
இரண்டும் சேர்ந்திருந்தால்தான் உறுதியானது, பரஸ்பரம் பயனுள்ளது. துன்பத்தில் துணை நிற்கின்ற நின்ற நட்பை தொலைதூரம் சென்ற போதும் விலக்கிவிட மாட்டார்கள். மனதில் வஞ்சனையும் முகத்தில் புன்சிரிப்பும் கொண்டு நட்பு பாராட்டுவோரிடம் மிக எச்சரிக்கையாக பழக வேண்டும். நுண்ணறிவோடு மன அமைதியில் புலன் ஒடுங்கி வாழ்கின்ற போது இது போன்ற நட்பு ஏற்படவே வாய்ப்பிருக்காது. அப்படியே சந்தர்ப்ப வசத்தால் நட்பு ஏற்பட்டாலும் விரைவில் அது தானாகவே விலகி போகும். கூடா நட்பில் இருந்து காத்துக்கொள்ளும் தகைமையை தவத்தால் பெறலாம். சில சமயங்களில் மிக பணிவாக பேசுபவர்களை நாம் பார்க்கின்றோம். வணங்குகின்ற வில் உயிரை வாங்கும் அம்பை செலுத்துவது போல மிக மிக பணிந்து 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 பேசுபவரிடத்திலே உள் மனதில் வஞ்சகம் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களோடு நட்பு கொள்வது மிகவும் ஆபத்தானது. சில சமயங்களில் தீயவர் என்று கண்டாலும் சமுதாய நிம நியத்தின் காரணமாக, சூழ்நிலைகள் காரணமாக ஏதோ ஒரு செயலுக்காக நாட வேண்டிய தேவை ஏற்படலாம். அப்படி ஒரு வேலை ஏற்பட்டாலும் இணக்கமாக பேசி கூடிய விரைவில் அந்த காரியத்தை முடித்து கொண்டு விலகிவிட வேண்டுமே தவிர அவரை நண்பர் என்று உரிமை பாராட்டக்கூடாது. சில சமயங்களில் அவர்களால் ஏதாவது நமக்கு தந்தாக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை கொடுத்தாவது அந்த நட்பை துரத்தி விடுவது, அந்த உறவை துரத்தி விடுவது நல்லது. ஏனென்றால் இப்போது இழப்பதை விட எதிர்காலத்தை இழப்பது இதைவிட பெரிதாக இருக்கலாம். இவையெல்லாம் நீங்கி ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும், இப்படிப்பட்ட சிக்கல் வராமல் இருக்க வேண்டும் என்றால் அறம் சார்ந்த வாழ்க்கையை பாதுகாப்பு. அதுதான் அறன் வலியுறுத்தல் என்பார் வள்ளுவர் பெருந்தகை. இந்த அறம் சார்ந்த தர்மம் சார்ந்த வாழ்க்கையில் பகைமை நீங்கி உறவும் நட்பும் மேலோங்கும். இனம் இனத்தோடு தான் சேரும். நமது மனம் தூய்மை பெறும் அளவுக்கு அறத்தின் பாதுகாப்பு தோன்றா துணையாக நம்மை காக்கும் என்கிறார் வள்ளுவர். அப்படி அமைந்த நல்ல நட்பையும் நாம் வாழ்த்தின் மூலம் பரஸ்பரம் பயன்பெறலாம் என்பதனால் தவத்தின் முடிவில் நெருங்கிய உறவினர் நண்பர்களை வாழ்த்த வேண்டும் என்று அமைத்திருக்கின்றார் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள்.
அந்த முறைப்படி தவத்தின் இறுதியில் நெருங்கிய உறவினரையும் நட்பையும் வாழ்த்தி வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.